வணக்கம், welcome to SSR-IAS education. So நம்ம பார்த்தோம் அப்படின்னா TNPSC Group 4 எக்ஸாமுக்கு வந்து 10th new Tamil புக்கை வந்து நம்ம லெசன் வைஸாக வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் பார்த்திங்க அப்படின்னா இயல் 1ல் வந்து மொதல் 3 லெசன் வந்து பார்த்தாச்சு. ஸோ இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா எழுத்து சொல் இலக்கணம் டாப்பிக்கை வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நீங்கள் TNPSC Group 4க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் இதை வந்து பாருங்கள். மிக முக்கியமான குறிப்பை மட்டும் பார்த்தீங்கன்னா ஹைலைட்ஸ் பண்ணியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமானதை வந்து அண்டர்லைன் பண்ணியிருப்பேன் இல்லையா? ஸோ அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டால் மட்டும் போதுமானது. Okay, so first of all பார்த்தீங்க அப்படின்னா எழுத்து சொல் இலக்கணம். ஸோ இந்த எழுத்து சொல் இலக்கணம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மொழியை தெளிவாக பேசவும் எழுதவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இலக்கணம் வந்து எப்போதுமே வந்து எல்லா மொழிகளுக்குமே வந்து பயன்படுது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மொழியின் சிறப்புகளை அறியவும் வந்து இலக்கணம் வந்து துணை செய்யும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள் எழுத்து. ஸோ எழுத்துன்னு பார்த்தீங்க அப்படின்னா சார்பெழுத்துகள். ஸோ சார்பெழுத்து பார்த்தீங்க அப்படின்னா 10 வகைப்படும். ஓகே, ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா உயிர்மை, ஆயுதம், உயர்லபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகாரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் ஆகிய 10 சார்பெழுத்துகள் ஆகும். ஓகே, ஸோ சார்பெழுத்துகள் 10 வகைப்படும். அந்த 10 என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 10 இருக்கு இல்லையா? ஸோ அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா உயரளபடை, ஒற்றளபடை ஆகிய ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா அளபடைகள் குறித்து இங்கே பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த 10 இதில் வந்து பார்த்தீங்கன்னா உயிரளபடை, ஒற்றளபடை இது ரெண்டையும் பற்றி இந்த தொகுப்பில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், பேச்சு வழக்கில் வந்து நம்ம பேசும்போது பார்த்திங்கன்னா ஒரு சொல்லை வந்து இழுத்து பேசுவோம், ஒரு சொல்லை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குறைச்சி சொல்லுவோம். ஓகே, ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அம்மா, தம்பி. ஓகேவா? அம்மா அப்படிங்கும்போது மா வந்து பார்த்தீங்கன்னா அம்மா, ஆ மா. ஓகே, இந்த ரெண்டு எழுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா எழுத்து சொல்லுவோம். அதே மாதிரி தம்பி இப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா தம்பி இ. ஓகேவா? தம்பி இ, இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உயிரிழப்படை. ஸோ உயிரிழப்படை பார்த்தீங்க அப்படின்னா செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கின்ற உயிர் நெட்டெழுத்துக்கள் ஏழும் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும். ஓகே, ஸோ ஒரு செய்யுள் வந்து ஒரு பாட்டு இருக்குது அப்படின்னா அந்த பாட்டில் வந்து அந்த பாட்டு ஆரம்பிக்கும் போதும் அந்த பாட்டு முடிவடையும் போதும் அது மட்டும் இல்லாமல் அந்த பாட்டினுடைய இடையிலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒலி இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும். ஓகே, தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும். அதை குறிக்க பார்த்தீங்க அப்படின்னா நெட்டெழுத்துகளின் இனமான குற்றெழுத்துக்கள் அவற்றின் பின்னால் வரும். ஓகே, ஸோ நெட்டெழுத்துக்களின் இனமான குற்றெழுத்துக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த செய்யுளினுடைய பின்னால் வந்து வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இவ்வாறு வருவது பார்த்தீங்க அப்படின்னா உயிரளபடை அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஓகேவா? ஜஸ்ட் என்னென்னு மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உயிரளபடை பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 3 வகைப்படும். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா செய்யுள் இசை அளபெடை. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்க்கலாம். செய்யுள் இசை அளபெடை. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுதலை செய்யுள் இசை அளபெடை என்போம். ஓகே, இதனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இசை நிறை அளபெடை அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஓகே, ஸோ இசை நிறை அளபெடைனும் நம்ம வந்து சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள் வந்து உங்ககிட்ட புக் இருந்துச்சு அப்படின்னா அந்த புக்கை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்னிசை அளபெடை. ஸோ இன்னிசை அளபெடை பார்த்தீங்க அப்படின்னா செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக குறில் நெடிலாகி அளபெடுத்து இன்னிசை அளபெடை ஆகும். ஓகேவா? ஸோ ஒரு செய்யுள் இருக்குது அப்படின்னா அந்த செய்யுளில் வந்து ஓசை குறையாத இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இனிய ஓசைக்காக வந்து குறிக்கப்படும் அந்த இது இருக்கு இல்லையா? ஸோ அதை தான் பார்த்தீங்க அப்படின்னா குறில் நெடிலாகி அளபெடுத்து இன்னிசை அளபெடையாக வந்து நம்ம குறிக்கும். அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னிசை அளபெடை அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டில் வந்து ராகம் வந்து சரியில்லை அப்படின்னா அந்த ராகத்துக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குறில் நெடில் அந்த இதை வந்து போடும்போது பார்த்திங்கன்னா இன்னிசை அளபெடை அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், சொல்லிசை அளபெடை. ஸோ சொல்லிசை அளபெடைன்னு பார்த்தீங்க அப்படின்னா செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுத்து சொல்லிசை அளபெடை ஆகும். ஓகேவா? செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுத்து சொல்லிசை அளபெடை ஆகும். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா உரணசை உள்ளம் துணையாக சென்றார் வரணசை இன்னும் உள்ளேன். ஓகே, ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா உரணசை ஈ வருது பார்த்தியா? சை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஈ, உரணசை. ஓகே, சை பார்த்தீங்க அப்படின்னா ஈ. அதே மாதிரி வரணசை பார்த்தீங்கன்னா வரணசை, சையை வந்து நம்ம இது பண்ணாமல் சை பார்த்தாலுமே வரணசை ஈ வருது பார்த்தீங்களா? ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிசை அளபெடை அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ நம்ம என்னதான் உரணசை வரணசைன்னு நம்ம ரீடு பண்ணாலுமே அந்த லாஸ்ட்டு பண்ணும்போது உரணசை இ இ வருது பார்த்தீங்களா? ஸோ அதை தான் வந்து சொல்லிசை அளபெடை அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒற்றல் அளபெடை. ஸோ ஒற்றல் அளபெடை பார்த்தீங்க அப்படின்னா செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்களான இக், இன்ச், இன், இத், இம், இன், யு, இல், இல் ஆகிய பத்தும் என்னும் ஆயுத எழுத்தும் அளபெடுத்து ஒற்றளபெடை ஆகும். Okay, so first of all பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் தமிழ் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஓகே, ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆயுத எழுத்து இருக்கு இல்லையா, இந்த ஆயுத எழுத்து பத்தும் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது மெய் எழுத்துக்களான இங்கு, இச்சு, இன்னு, இன்னு, இம்மு, இன்னு, யுவ்வு, இல், இ, இல் ஆகிய பத்தும் பார்த்தீங்க அப்படின்னா ஆயுத எழுத்தும் அளபெடுத்தும் ஒற்றளபடை ஆகும். ஓகேவா? இதையும் வந்து நோட் பண்ணிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ மெய் எழுத்துக்கள் அப்படின்னு போட்டு இது வந்து ஒற்றளபடையை வந்து அளபெடுத்து ஒற்றளபடையை வந்து கம்ப்ளீட் பண்ணக்கூடிய அந்த இது என்ன அப்படின்னு வந்து கேட்கலாம். நிறைவு செய்ய மெய் எழுத்துக்கள் வந்து என்ன அப்படின்னு கேட்கலாம். ஸோ இதையும் வந்து இந்த 10 எழுத்துக்களையும் வந்து நோட் பண்ணிச்சுக்கோங்க. ஓகே, ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். ஒரு தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது சொல் ஆகும். ஓகே, ஸோ ஒரு எழுத்து பார்த்தீங்க அப்படின்னா தனித்து நின்று பல எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு பொருள் தருது அப்படின்னா அந்த இது பார்த்தீங்க அப்படின்னா சொல் அப்படின்னு வந்து நம்ம குறிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். இரு திணைகளையும் 5 பால்களையும் குறிக்கும், மூவகை இடங்களிலும் வரும், உலக வழக்கிலும் செயல் வழக்கிலும் வரும். ஸோ இது வந்து ஜஸ்ட்டு வேண்டாம். அடுத்து பாருங்கள், மூவகை மொழி. ஸோ மூவகை மொழின்னு பார்த்தீங்க அப்படின்னா தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி என 3 வகைகளாக அமையும். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். மூவகை மொழி அப்படின்னு என்னென்ன இருக்குன்னு கேட்கலாம். ஸோ தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி, இது மூணும் சேர்ந்ததான் பார்த்தீங்கன்னா மூவகை மொழி அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். ஒரு மொழி ஒரு பொருளனவாம், தொடர்மொழி பலவர்ணம் போது இருமையும் ஏற்பன. ஓகே, ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லூரில் வந்து குறிக்க சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், தனிமொழி. தனிமொழின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செல் தனித்து நின்று பொருள் தருமாயின் அது தனிமொழி ஆகும். ஓகேவா? ஸோ கண் படி பகப்பதம், கண்ணன் படித்தான் பகுப்பதம். ஓகே, ஸோ தனிமொழின்னு பார்த்தீங்க அப்படின்னா தனி ஒரு மனிதன், ஒரு தனி ஒரு மனிதன் வந்து தனியாக வீட்டில் உட்காந்து படித்து சாதிச்சிட்டான் அப்படின்னா அவன் வந்து தனியாக சாதிச்சிட்டான் அப்படின்னு வரும். ஓகே, அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா தனிமொழி. தனிமொழின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மொழி வந்து பார்த்தீங்கன்னா தனித்து நின்று பல சொற்களுக்கு வந்து ஒரு தலைவனாக இருக்கதான் பார்த்தீங்கன்னா தனிமொழி அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்மொழி. தொடர்மொழின்னு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழி ஆகும். ஓகே, ஸோ இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம் அப்படின்னா நம்ம தனிமொழின்னு பார்த்தோம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு எழுத்து இருக்கும். அந்த ஒரு எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனித்து நின்று பொருள் தரும், வார்த்தைகளை வந்து கொடுக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா தனிமொழி. தொடர்மொழின்னு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனி மொழிகள் வந்து ஒன்று சேர்ந்து வந்து பொருள் தருவது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்மொழி அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா கண்ணன் வந்தான் மலர் வீட்டுக்கு சென்றாள். ஓகே, கண்ணன் வந்தான் மலர் வீட்டுக்கு சென்றாள். ஓகே, அடுத்து பாருங்க பொதுமொழி. ஸோ பொதுமொழின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லை பிரிந்து நின்று வேறு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவது பார்த்தீங்கன்னா பொதுமொழி அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஓகே, ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொல் வந்து தனித்து நின்று ஒரு பொருளையும் தருது. அதே மாதிரி அந்த சொல்லை பார்த்தீங்க அப்படின்னா பிரிந்து நின்று வேற பொருளையும், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தனிமொழிக்கும் அண்ட் பொதுமொழிக்கும் பொதுவாய் அமைவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பொதுமொழி அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஓகேவா? ஸோ ஒரு இது இருக்கு, ஒரு சொல் இருக்குது. அந்த சொல் பார்த்தீங்க அப்படின்னா தனிமொழிக்கும் இது இருக்குது, தொடர்மொழிக்கும் இது இருக்குது. அப்படி இருக்கும்போது பொதுவாய் நின்று பார்த்தீங்கன்னா ஒரு பொது மொழியை வந்து தரும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து பொதுமொழி அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா 8 8 என்ற எண்ணை குறிக்கும். அதாவது 8 பார்த்தீங்க அப்படின்னா 8 அப்படின்னு ஒரு நம்பரை வந்து காமனாக குறிக்கும். இந்த 8 வந்து நம்ம எந்த இடத்துல யூஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து அந்த இது சொல் வந்து மாறும் இல்லையா? ஸோ அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பொதுமொழி அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஓகே, அதே மாதிரி வேங்கை, வேங்கை என்னும் மரத்தை குறிக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மரங்களை பற்றி எழுதும்போது வேங்கை அப்படின்னு எழுதணும் அப்படின்னா அது வந்து வேங்கை மரத்தை குறிக்கும். இதே இது வேறு எங்கேயாவது ஒரு இடத்துல போயிட்டு வேங்கை அப்படின்னு எழுதணும் அப்படின்னா அது வந்து வார்த்தைகள் வந்து மாறுபடும் இல்லையா? ஸோ அதை தான் பார்த்தீங்க அப்படின்னா பொதுமொழி அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஓகே, இதில் அடுத்து பாருங்கள், தொழிற்பெயர். தொழிற்பெயர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர் எனப்படும். ஓகே, ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது பார்த்தீங்க அப்படின்னா எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பனாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர் எனப்படும். ஓகே, ஸோ வெளிப்படையாக உணர்த்தாமல் இருக்கும், அதாவது ஈதல், நடத்தல். ஓகே, ஸோ நடந்து போகிறோம் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது இல்லையா? அது வந்து ஒரு தொழிற்பெயர் அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. ஓகே, ஸோ அதை தான் வந்து இங்கே சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள். ஸோ விகுதி பெற்ற தொழிற்பெயர்னு நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வினையடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயர் ஆகும். வினையடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயர் ஆகும். ஓகேவா? ஸோ இந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, வினையடி விகுதி தொழிற்பெயர். அதாவது வினையடி பார்த்தீங்க அப்படின்னா நட, விகுதி பார்த்தீங்கன்னா தல், தொழிற்பெயரில் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தல். ஓகே, அப்போது வினையடியும் விகுதியும் சேர்ந்து வந்து ஒரு இதை தருவதான் பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அப்போ நட ப்ளஸ் தல் நடத்தல், அப்புறம் வால் ப்ளஸ் கை வாழ்க்கை, ஆள் ப்ளஸ் அல் ஆளல். ஓகே, ஸோ இதுதான் வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள். ஓகே, அடுத்து பாருங்க, எதிர்மறை தொழிற்பெயர். ஓகே, எதிர்மறை தொழிற்பெயர். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா எதிர்மறை பொருளில் வருவது எதிர்மறை தொழிற்பெயர் ஆகும். எதிர்மறை பொருளில் வருவது. ஓகேவா, ஒரு எதிர்மறை பொருளில் வந்து இந்த இது வந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம எதிர்மறை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நடவாமை, கொல்லாமை. ஓகே, நடவாமை, கொல்லாமை, இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா எதிர்மறை தொழிற்பெயர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முதநிலை தொழிற்பெயர். முதுநிலை, அதாவது முதநிலை தொழிற்பெயர் விகுதி பெறாமல் வினை பகுதியை தொழிற்பெயராதல் முதநிலை தொழிற்பெயராகும். விகுதி பெறாமல், ஓகே, விகுதி பெறாமல் வினை பகுதியே தொழில் பெயராதல் முதநிலை தொழில் பெயராகும். பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டு தட்டு, உரை, அடி. இச்சொற்கள் முறையை தட்டுதல், உரைத்தல், அடித்தல் என்று பொருள்படும் போது முதநிலை தொழிற்பெயர்களாகின்றன. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்துக்கிறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முதநிலை திரிந்த தொழிற்பெயர். ஓகேவா? ஸோ முதநிலை தொழிற்பெயர்னா வேறு, முதநிலை திரிந்த தொழிற்பெயர்னா வந்து வேறு. ரெண்டுமே வந்து கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது, ரெண்டுமே வேறு வேறு. ஓகேங்களா? பார்த்தீங்க அப்படின்னா விகுதி பெறாமல் முதநிலை திரிந்து வரும் தொழிற்பெயர் முதநிலை திரிந்த தொழிற்பெயர் ஆகும். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ முதநிலை தொழிற்பெயர்னா என்னன்னு பார்த்தோம், விகுதி பெறாமல் வினை பகுதியே தொழில் பெயராதல் அப்படிங்கிறது வந்து முதநிலை தொழில் பெயராதல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விகுதி பெறாமல் முதநிலை திரிந்து வரும் தொழிற்பெயர் முதுநிலை முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே வந்து கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. ஒரு சில வார்த்தைகள் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும். ஓகே, இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா தொழிற்பெயர் பாருங்கள், கெடுதல். அதே மாதிரி முதல்நிலை தொழிற்பெயர் பாருங்கள், கெடு. முதல்நிலை திரிந்த தொழிற்பெயருங்கன்னா கேடு. ஓகே, அடுத்து சுடுதல், சுடு, சூடு. ஓகேங்களா? ஸோ வார்த்தைகள் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், வினையலனையும் பெயர். வினையலனையும் பெயர் ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலை கொண்டு முடிவது வினையலையும் பெயர் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்று இடங்களிலும் வந்து மூன்று காலங்களிலும் வரும். ஓகே, ஸோ இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்தவர் அவர்தான், பொறுத்தார் பூமி ஆழ்வார். ஓகே, ஸோ இதுக்கு அடுத்து பாருங்கள், இந்த பாக்ஸ் இதை பாருங்கள், தொழிற்பெயருக்கும் வினையலைனையும் பெயருக்கும் உள்ள வேறுபாடு. அதாவது தொழிற்பெயருக்கும் வினையலையும் பெயருக்கும் உள்ள வேறுபாடு. ஸோ தொழிற்பெயர் பார்த்தீங்க அப்படின்னா வினை பெயர் தன்மையாகி வினையே உணர்த்தி நிற்கும். அதே மாதிரி வினையலையும் பெயர் பாருங்க, தொழிலை செய்யும் கர்த்தாவை குறிக்கும். அதே மாதிரி தொழிற்பெயர் பாருங்க, காலம் காட்டாது. வினையலையும் பெயர் பார்த்தீங்கன்னா காலம் காட்டும். அடுத்து தொழிற்பெயர் பாருங்க, படற்கையே உரியது. வினையலையும் பெயர் பாருங்க, மூவிடத்திற்கும் உரியது. அடுத்து எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா தொழிற்பெயருக்கு பாடுதல், படித்தல். வினையலையும் பெயருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டு வந்து பாடியவள் படித்தார். ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து மிக முக்கியமானது. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா நம்ம இலக்கணம் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து புரியாது, ஒரு சில பேர்த்துக்கு வந்து புரியும். ஓகே, ஸோ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிச்சு அப்படின்னா இலக்கணத்தை வந்து நல்லா தெளிவாக படிங்க. உங்களுக்கு நான் வந்து இலக்கணம் வந்து எனக்கு ஜஸ்ட்டு பேசிக் மட்டும் தான் தெரியும், எனக்கு அவ்வளோவா தெரியாது அப்படின்னா ஜஸ்ட்டு புக்கில் உள்ள எடுத்துக்காட்டு புக் பேக் கொஸ்டினையாவது வந்து அந்த டாப்பிக்கில் வந்து பெயர் சொல்லலாம் என்ன, முதல்நிலை பேர்னா என்ன, வினைநிலை பேர்னா என்ன, இப்படிங்கிறத வந்து ஜஸ்ட்டு பார்த்து மட்டும் என்ன அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Because நமக்கு எக்ஸாமுக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். நம்ம TNPSC Group 4 எக்ஸாமுக்கு வந்து டெஸ்ட் பேஜை வந்து காண்டாக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த டெஸ்ட் சீரீஸில் வந்து ஜாயின் பண்ணோம் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC Telegram link, TET exam, police exam இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுகளுடைய டெலிகிராம் லிங்க், அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே வந்து கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த இதை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நம்முடைய டெலிகிராம் குரூப்லேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் 2ல் உள்ள செய்யுள், உரைநடை, துணைப்பாடம், இலக்கணம் வந்து பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து நம்முடைய வீடியோக்கள் பெற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.